Hello friends, this is Murugan and welcome to my channel its Murugansvibe. இன்னைக்கு நம்ம sundar c sir இயக்கத்துல மற்றும் அவரோட நடிப்புல வெளிவந்த Gangers மூவி எப்படின்னு தான் பார்க்க போறோம். And welcome to my session.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna
Story என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, நம்ம sundar c sir வந்து வில்லன் கிட்ட இருந்து ஒரு 100 கோடி ரூபாய் பணத்தை அடிக்கணுங்க. அவ்வளவுதாங்க கதையே. இந்த 100 கோடியை வந்து அவர் ஒத்தையால அடிக்காம கூட ஒரு 4 பேரை சேர்த்துக்கிட்டு ஒரு கேங்கா அந்த ஒரு மிஷினை அக்கம்ப்ளிஷ் பண்ணி கடைசியில அந்த பணத்தை அடிச்சாரா, அடிச்ச அந்த பணத்தை என்ன பண்ணாரு, எதுக்காக வில்லன் கிட்ட அந்த 100 கோடி ரூபாய் அடிக்கணும், இதெல்லாம் சேர்ந்துதாங்க இந்த படமே.
3 வருஷமா கொள்ளையடிச்ச பணத்தையும் சேர்த்து வச்சிருக்காங்க. அந்த 100 கோடி ரூபாயை நான் அவன்கிட்ட அடிக்க போறேன்.
இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, இந்த படத்துல கேத்ரின் வந்து ஸ்கூல் டீச்சரா இருக்காங்க. அதே ஸ்கூல்ல ஒரு படிக்கிற பொண்ணு காணாம போயிடுறாங்க. அது மட்டும் இல்லைங்கன்னா அந்த ஸ்கூல்ல ஆல்ரெடி வந்து பொலிட்டீஷியன் ஆகிய நம்ம வில்லனுங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, சாராயம் அந்த மாதிரி சில விஷயங்களுக்குலாம் அந்த ஸ்கூலை யூஸ் பண்ணிக்கிறாங்க. இது நம்ம கேத்ரினுக்கும் தெரியும். ஸோ இந்த பொண்ணு காணாம போனதுக்கு இவங்க தான் காரணம்னு சொல்லிட்டு ஹையர் அபிஷியலுக்கு மெயில போட்டுருவாங்க. நீங்க வந்து எந்த ஆக்ஷனும் எடுக்கலைன்னா நாங்க வந்து போராட்டத்துக்கும் ரெடி அப்படின்னு சொல்லி போட்டுருவாங்க. ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு ஆபீசரை நியமிப்பாங்க. நீங்க வந்து போலீஸா போகாதீங்க, ஒரு சீக்கிரட்டா போய் நீங்க என்ன நடக்குதுன்னு சொல்லி பாருங்கன்னு சொல்லி ஒரு போலீஸை வந்து நியமிப்பாங்க. கட் பண்ணா அங்க வந்து நம்ம சுந்தர்சியோட இன்ட்ரோ வருது.
கமிஷனர் ஆஃபீஸ்ல இருந்து உங்களை வேவு பார்க்கறதுக்கு ஒரு ஸ்பெஷல் போலீஸ் அனுப்பிச்சு வச்சிருக்காங்க.
ஸோ வந்து sundar c வராரு ஸ்கூலுக்கு. ஸ்கூல்ல வந்து பிடி சாரா சேர்றாரு. அதே ஸ்கூல்ல ஆல்ரெடி வடிவேலு வந்து பிடி சாரா இருக்காருங்க.
ஸ்கூலுக்கு புதுசா வந்திருக்கிற PT master.
Welcome to our school Saravanan. நீங்க மெரிட்ல வந்திருக்கீங்க. ஆல்ரெடி மேனேஜ்மெண்ட் கோட்டால இங்க ஒரு பிடி மாஸ்டர் இருக்காரு.
ஸோ இப்போ ரெண்டு பேத்துக்குமே வந்து காம்படிஷன். ஸோ யாரு வந்து 3 மாசத்துல நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்றீங்களோ அவங்கள வந்து ஃபைனலைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு கதை அப்படிதாங்க லைட்டா மூவ் ஆகுது. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் நம்ம வடிவேலு சார் இல்லை அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து நகர்றதே கஷ்டமா இருக்கும். படம் வந்து 1 ஹவருக்கு அப்புறம் தாங்க நம்ம இன்டர்வலே வருது. ஸோ இன்டர்வல் கிட்ட தான் வரும்போது நமக்கு வந்து ஒரு ட்விஸ்ட்ல நிறைய நடக்குது. இன்டர்வலுக்கு முன்னாடி ஒரு ட்விஸ்ட் இருக்கு, இன்டர்வலுக்கு அப்புறம் ஒரு ட்விஸ்ட் இருக்கு, ஈவன் கிளைமேக்ஸ்லயே ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அந்த ட்விஸ்ட்ல ஒரு கேமியோ ஹீரோ வேற வராரு. ஸோ அதை நான் யாருன்னு சொல்ல விரும்பல, நீங்க படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
சுஜி, அவனுக்கு என்ன மாதிரி கர்லிங் ஹேர் கிடையாது.
ஏய், நீ தான் அடிச்ச நீயே சொன்னா நம்ப மாட்டேன். ஏன்னா நீ ஒரு டோமரும் எனக்கு தெரியும்.
ஸோ என்ன கேட்டீங்கன்னா ஓவராலா ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி இருக்குன்னா, லைட்டா நம்ம சுந்தர்சியோட ஆம்பளை படம் சாயலும் வந்து போதுங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, இந்த படத்துல வந்து sundar c வாண்டடா போய் எல்லா வில்லன் கூடயும் மோதுவாரு. ஆனா மாற்றுறதெல்லாம் பார்த்தா நம்ம வடிவேலு சார் வாண்டடா போய் மாட்டிப்பாரு. ஸோ ஓரளவு ஃபர்ஸ்ட் ஹாஃபே வந்து நல்லா ஜாலியா போச்சுங்க. செகண்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்ல வந்து ஒரு சின்ன ஒரு பிளாஷ்பேக் ஒன்று ஆரம்பிப்பாங்க. அந்த பிளாஷ்பேக் வந்து ஏன் அப்படின்னா நம்ம சுந்தர்சியை பத்தி ஒரு பிளாஷ்பேக்கு. ஸோ அதை நீங்க படம் பாருங்க, ஏன்னா இப்ப சொன்னா ஸ்பாய்லர் ஆயிடும். ஸோ உங்களுக்கு அந்த ஒரு என்ஜாய்மெண்ட் கிடைக்காம போயிடும். ஸோ அந்த பிளாஷ்பேக் மட்டும் கொஞ்சம் லேக் அடிக்கும். ஆனா வந்து ரொம்ப நேரம் அந்த பிளாஷ்பேக் போகாது. பிளாஷ்பேக் முடிஞ்ச கையோட உங்களுக்கு அட்ட ஸ்ட்ரெச் ஃபுல்லா காமெடி தாங்க. படம் ஃபுல்லா காமெடி. செகண்ட் ஹாஃப்ல ரொம்ப காமெடியா இருக்கும். வடிவேலு சார் வந்து அந்த அளவுக்கு வந்து எஃபர்ட் போட்டு, வடிவேலு சார் ஆகட்டும், நம்ம பகவதி பெருமாள் ஆகட்டும், அவர்லாம் வந்து அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு லேடி கெட்டப்ல போட்டு ஒரு காமெடி ஒன்று இருக்குங்க. தியேட்டர்லாம் கிளாப்ஸ் தாங்க, ஃபுல்லா சிரிப்பு தாங்க. ஸோ நல்லா ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தேன். அண்ட் கிளைமேக்ஸ் முடிய முடிய வந்து நமக்கு வந்து தெரிஞ்சு போச்சு, இப்படிதான் இருக்க போகுது, இப்படிதான் முடிய போகுது அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே இப்படிதாங்க இருக்கு. ஆஹா ஓஹோன்னு சொல்ற ஸ்கிரீன் பிளே கிடையாது, பட் நமக்கு போர் அடிக்காது. வடிவேல் சார்னால நம்ம வந்து படம் ஃபுல்லா சிரிச்சுட்டு இருக்கலாம். அண்ட் வந்து கொஞ்சம் லாஜிக் மிஸ்டேக் அங்கங்க இருக்கும், அதெல்லாம் கண்டுக்கப்படாது. ஏன்னா வந்து இப்ப எடுக்கிற படங்கள்ல, அதுவும் sundar c sir படங்கள்ல லாஜிக்கை நம்ம கண்டுக்கவே கூடாது. ஓகேங்களா?
இந்த விஷயத்துல நீங்க ஹெல்ப் பண்ணா அடிக்கிற பணத்தெல்லாம் நீங்களே ஷேர் பண்ணிக்கலாம்.
கோடிக்கணக்கில் பணம் கிடைக்குதுன்னா குரங்கு வித்துல இருந்து குரலி வித்து வரைக்கும் காட்ட மாட்டான் நானு.
அப்புறம் இந்த படத்தோட ஸ்டண்ட் பத்தி பேசணும் அப்படின்னு சொன்னா, படத்துல வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்லயே ஒரு 3 ஸ்டண்ட் வந்துருதுங்க. ஆனா அந்த ஃபைட் சீக்வன்ஸே போதும் போல. செகண்ட் ஹாஃப் எல்லாம் ஒரு சீனுமே இல்ல. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா காமெடி ட்ராக்காவே மூவ் பண்ணி கொண்டு போயிருக்காரு sundar c sir அவர்கள். ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல தரமான ஒரு 3 ஃபைட் சீன் இருக்குங்க. ஸோ பார்க்கும்போது நல்லா இருக்கும். எனக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபைட் சீன் என்னன்னா, நம்ம வந்து sundar c sir வந்து ஒரு சாமி வேஷம் போட்டு ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் பண்ணுவாரு. ஸோ எனக்கு ரொம்ப அது ரொம்ப பிடிச்சிருந்தது பார்க்கறதுக்கு, தியேட்டர்ல நல்லா இருந்தது. பர்ஃபார்மன்ஸ் பத்தி பார்க்கணும்னா நம்ம படத்துல வந்து எல்லாருமே அவங்க கொடுத்த கேரக்டர் கரெக்டாவே பண்ணிருக்காங்க. ஸோ என்ன கேட்டீங்கன்னா sundar c sir வந்து கொஞ்சம் நடிச்சிருக்கலாம். ஏன்னா வந்து அவர் வந்து கொஞ்சம் சட்டிலா தான் இருக்கார் படம் ஃபுல்லா. அவருக்கு அந்த அளவுக்கு ஸ்கோப் இல்லாத மாதிரி எனக்கு தோணுச்சு. ஏன்னா வந்து full and full Vadivelu take over பண்ணிடுறாரு. ஸோ வடிவேல்லாம் வந்து சொல்லவே முடியலங்க. அந்த அளவுக்கு அவரோட பாடி லாங்குவேஜா இருக்கட்டும், அவரோட மாடுலேஷனா இருக்கட்டும், எல்லாமே வந்து சூப்பரா இருக்குங்க. நம்ம அப்ப பார்த்த வடிவேலுக்கு இப்ப கொஞ்சம் கம்மி தான். பட் இருந்தாலும் வயசானாலும் சிங்கம் சிங்கம் தான்ற மாதிரி நின்று பேசினாருங்க. ஒரு சில சீக்வன்ஸ்லாம் ரொம்ப ஒர்க் அவுட் ஆச்சு காமெடியில. ஸோ எனக்கு ரொம்பவே பிடிச்சது வடிவேல் சாரோட ஆக்டிங்.
நாரடி இப்படி
அதுக்கப்புறம் நம்மளோட கேத்ரின் அவங்க வந்து அவங்க கொடுத்த கேரக்டர் சூப்பராகவே பண்ணிருக்காங்க. கொஞ்சம் அந்த ஃபைட் சீன்லலாம் வந்து அவங்க ரொம்ப போட்டு அடிக்கிற மாதிரிலாம் ஒரு சீன் எனக்கெல்லாம் பார்க்க பக்குன்னு ஆயிடுச்சு. என்னடா இப்படி போட்டு அடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பதபதப்பா தான் இருந்தது. ஸோ அதெல்லாம் ரொம்பவே வந்து ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம ராம்தாஸ் அவங்களும் சூப்பரா பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நான் சொன்ன மாதிரி பகவதி பெருமாள் அவரும் வந்து சூப்பரா பண்ணிருக்காரு. அவர்லாம் வந்து ஆக்சுவலா அவர்கிட்ட ஒரு ட்விஸ்ட் இருக்கு. நான் ஆரம்பத்துல கெஸ் பண்ணேன், யாரா இவரு வாண்டடா வந்து காமெடி பண்ணிட்டு இருக்காரு, கடைசியில இவரு தானா அவரு அப்படின்னு ஒரு ட்விஸ்ட நான் கண்டுபிடிச்சேன். ஆனா அவர் செகண்ட் ஹாஃப்ல வந்து ஒரு விஷயம் ஒண்ணு பண்ணுவாரு, ஒரு சீக்வன்ஸ் அவருக்கும் வடிவேல் சாருக்கும் சூப்பரான ஒரு சீக்வன்ஸுங்க. நாத்தனாரு இவங்க என் நாத்தனாருக்கு நீதி வேணும்னு சொல்லிட்டு அது ஒரு சூப்பரா போகுங்க. அது நீங்க படத்தை பாருங்க, பார்த்துட்டு நீங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. செம்மையா இருக்குங்க அந்த சீக்வன்ஸ், காமெடி சீக்வன்ஸ் வேற லெவலில் இருக்குங்க. படத்தோட டியூரேஷன் பாத்தீங்கன்னா 2.5 மணி நேரத்துக்கு மேல ஓடுதுங்க. ஸோ இந்த படம் 2.5 மணி நேரம் ஒர்த்தா அப்படின்னு கேட்டீங்கன்னா, படம் வந்து ஒரு காமெடி படங்க. ஸோ உங்களுக்கு பொழுது போலன்னா இந்த படத்தை பாருங்க. 2.5 மணி நேரம் எப்படின்றதுக்குள்ள பறந்து போயிடுங்க.
சுஜி, அவனுக்கு என்ன மாதிரி கர்லிங் ஹேர் கிடையாது.
ஸோ என்ன கேட்டீங்கன்னா படத்தோட டியூரேஷன் வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமா இருக்காதுங்க. கண்டிப்பா இந்த வீக்கெண்ட் வந்து எல்லாருமே போயிட்டு இந்த படத்தை வந்து ஃபேமிலியோட பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு படமா தாங்க இருக்கு.
கை எங்க இருக்கு, மூஞ்சி மட்டும் வயசா இருக்கு.
அது களத்துக்கு கீழே யோகா பண்றேங்க.
entertainment அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா படம் வந்து நல்லாவே என்டர்டைன் பண்ணிச்சுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தை நீங்க வந்து தாராளமா தியேட்டர்ல போய் ஒரு வாட்டி ஃபேமிலியோட பாக்கலாங்க. ஸோ வந்து நம்ம வடிவேல் சார் இருக்காங்க, sundar c sir இருக்காங்க. உங்களுக்கு வடிவேல் சார் அண்ட் sundar c சாரோட படங்கள் நீங்க பாத்திருக்கீங்க. தலைநகரம், ஸோ அந்த காம்போ எப்படி இருந்தோ அதே மாதிரி தான் இந்த காம்போ இங்க இருக்குங்க. ஸோ வந்து கண்டிப்பா இந்த படத்தை நீங்க வந்து தியேட்டர்ல போய் பார்க்கலாம் ஃபேமிலியோட இந்த வீக்கெண்ட்ல. ஸோ இந்த படத்தோட மூவி மீட்டரை பார்த்துட்டு வந்துருவோமா? அப்புறம் என்னங்க, இந்த படம் வந்து இன்னைக்கு தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆயிருக்கு. கண்டிப்பா இந்த வீக்கெண்ட் வந்து ஃபேமிலியோட போய் என்ஜாய் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு நல்ல என்டர்டைன்மெண்டான படம்னா அது வந்து கேங்கர்ஸ் தாங்க. இதே மாதிரி நிறைய படங்களோட ரிவ்யூஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா its murugans vibe அப்படின்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை அடுத்த படத்துல சந்திக்கிறேன். Until then, take care.